இலங்கையின் பாரம்பரியமான ஒரு நாலு உணவு வகைகள் தான். கட்டக்கருவாட்டு சம்பல், ஜப்னா கருவாட்டு தொக்கு, இலங்கையின் பாரம்பரியமான தேங்காய் பால் சொதி, இலங்கை முட்டை ஆப்பமும் இருக்கு, இந்தியா முட்டை ஆப்பமும் வச்சிருக்கோம்.
அற்புதம், அமிர்தம். அந்த ராவண மலையில இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது யாருக்கு கொடுப்பன வச்சிருக்கு?
யாருக்குமே இல்லை, ஏன்னா மேலே போனாங்கன்னா திருப்பி வர மாட்டாங்களா.
காதல சொல்கிறக்கா போயிருக்காரு, வெற்றியோட திரும்பி ரெண்டு போயிருக்காரு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் ஒரு நாள் லீவு கேட்டு போயிருக்காரு.
ம்.
இலங்கைக்கு வந்து லீவு கேட்டு போகிற ஒரே ஆள் அவர் தான்.
நைட்டெல்லாம் நைட்டெல்லாம் ப்ரிப்பரேஷன் வேறு பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாண்ணே.
எப்படியும் அங்கே போய் மறந்துடுவார். வணக்கம் கட்டுறது கையாள நேர்களே.
வணக்கம் katrathukaialavu நேர்களே.
வழக்கம் போல இன்னைக்கு இலங்கையின் பாரம்பரியமான ஒரு நாலு உணவு வகைகள் தான் இன்னைக்கு நாங்கள் உங்களுக்காக செஞ்சு காட்டுறதுக்கு ஒரு அழகான அருமையான இடத்துல வந்து நிற்கிறோம்.
மாஸ்டர் வந்து நாலுன்னு சொன்னார். உண்மையாக அந்த நாலு நாலு உணவு தான் இலங்கையோட பாரம்பரிய உணவை எடுத்து பண்ண போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டைலையும் சேர்த்து அஞ்சாக கொடுத்துருவோங்க.
அப்படின்றீங்க.
ஆ, ஒரு அஞ்சு விதமாக சமையல் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ரொம்ப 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 சிம்பிளான சமையல், ஆனால் சூப்பரான சமையல், நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான சமையல். அது என்னென்னு பார்த்தீங்களா,
முதலாவது கட்ட சம்பல், ரெண்டாவது ஜாஃப்னா கருவாடு தொக்கு, மூணாவது இலங்கையின் பாரம்பரியமான முட்டை ஆப்பம், அது கூட தேங்காய் பால் சொதி.
நம்மளாம் ஆப்பம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைலாம் போட மாட்டோம், ப்ளைனாக தான் ஊற்றி தேங்காய் பால் வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பயன்படுத்துகிற கருவாடு, இந்த கருவாடை பயன்படுத்தி ஒரு தொக்கு, ஜாஃப்னா தொக்கு, ரெண்டே ரெண்டு மசாலா வச்சு பண்ணுறது ஒரு அட்டகாசமான சமையல் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமான உணவு. ஆ
என்னையா நம்ம குழுவில் முக்கியமான தலையை காணோம்.
ஆமாங்க.
தலையில் தளபதியை காணோம்.
ம். தலைலாம் இங்கே தான் இருக்கிறோம், தளபதி மட்டும்தான் காணோம்.
ஆ,
ஆ, தலை
அவர் வந்து இவர் ஏற்கனவே நம்ம இந்தியாவில் வந்து ஒரு அசோசியேஷன் வச்சுருந்தாரு.
அதை உடைக்கிறதுக்காக போயிருக்காப்ல.
அதை உடைக்கிறதுக்காகவே பிளான் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட்
நடக்காது, நடக்காது.
நானும் யாருக்கோ போயிருக்காருயா. காதல சொல்கிறக்கா போயிருக்காரு, வெற்றியோட திரும்பி ரெண்டு போயிருக்காரு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் ஒரு நாள் லீவு கேட்டு போயிருக்காரு.
ம்.
இலங்கைக்கு வந்து லீவு கேட்டு போகிற ஒரே ஆள் அவர் தான்.
நைட்டெல்லாம் நைட்டெல்லாம் ப்ரிப்பரேஷன் வேறு பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாண்ணே.
எப்படியும் அங்கே போய் மறந்துடுவார். அது எனக்கு நல்லா தெரியும். அதனால் என்னுடைய அசோசியேஷன் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் கண்டிப்பாக எப்பயுமே நீடிப்பார் நான் நம்புகிறேன்.
அழகான ராவண மலையில வந்து இப்போ வந்து கட்ட கருவாடு சம்பலுக்கும் ஜஃப்னா கருவாடு தொக்குக்கும் நம்ம புளியை ஊற வச்சுக்க போகிறோம். நம்ம ஒரு ரெண்டு எலுமிச்சப்பழம் சைஸுக்கு புளி எடுத்திருக்கோம். நம்ம இப்போ கருவாட்டு சம்பலுக்கும் நம்ம ஜஃப்னா கருவாட்டு தொக்குக்கும் நம்ம இப்போ கருவாடை வெட்டிக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பட்டற கருவாடு, பட்டற கருவாடா, பாறை கருவாடு.
பாறை கருவாடுறா, பற்ற கருவாடு தான் இங்கே பற்றுன்னு சொல்லுவாங்க இந்தியாவில்.
ஆ
இலங்கையில் வந்து கட்டை கருவாடுன்னு சொல்லுவாங்க.
கட்டை.
பேசியாக இருக்கிற ஒரு கருவாடாக இருக்குது தெரியாதா? ம், அவ்வளோதான்.
தோலை வந்து இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கிறோம். கட்டை சம்பலுக்கு நல்லா கட்டை கட்டையா இந்த மாதிரி.
ஒரு நல்ல ஸ்கொயர் ஷேப்பாக கட்டையாக வெட்டிக்கிறோம். நல்லா அல்வா மாதிரி இருக்கா?
கருவாடு அல்வா மாதிரி இருக்கா?
ஆமாண்ணே, விட மாட்டோம், பச்சையாக இருந்தாலும் நம்ம சாப்பிடுவோம்.
வெட்டிட்டீங்களா தம்பி?
ஆ,
ஊற வச்சிடலாமா?
கருவாடு தான் கம்மியான மாதிரி தெரியுது.
நான் தான் எடுத்து எடுத்து வாயில் போட்டுட்டே இருக்கேனே.
இவ்வளோ பெரிய பட்டை கருவாடு வாயில் எடுக்க தெரியாதா?
பச்சை கருவாடு கூட விட மாட்டேன் தம்பி நீ.
நம்மள இலங்கையோட பாரம்பரியமான கட்டா சம்பலுக்கு தேவையான பொருட்கள்: கட்டா கருவாடு, நல்ல புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறோம், தேங்காய் பூ, வரமிளகாய், பொடியாக நறுக்கின வெங்காயம், உப்புத்தூள், தோல் நீக்கிய முழு பூண்டு.
இப்போ மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்திருக்குங்க, என்னடா கருவாட்டிலே உப்பு இருக்கும், பக்கத்துலேயே உப்பு வச்சுருக்காங்களேன்ட்டு. இந்த சம்பல் செய்முறை செய்யும் போது அந்த உப்பே இல்லாமல் தான் நம்ம அந்த கருவாட்டை எடுக்க போகிறோம். அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த சம்பல் செய்ய முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது பாரம்பரியம் பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு சம்பல். அதுக்கு தான் நம்ம வந்து புளி கரைசல் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த புளி கரைசலை தான் இந்த சம்பலே செய்வாங்க.
வழக்கம் போல் இலங்கையோட பாரம்பரிய உணவாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையோட பாரம்பரிய கட்டா சம்பல் பண்ண போகிறோம். இதுக்கு மாஸ்டர் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க பானையில் தான் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாடை நல்லா வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கருவாடை வேக வைக்க போகிறோம்.
இப்போ மண் சட்டி வச்சாச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
இந்த மாதிரி கருவாடை வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம்.
அதுவும் எலும்பு இல்லாமல், எலும்பு எலும்பு இல்லாமல்.
கழுவுலைங்களா கருவாடை?
இதில் உப்பு அதிகமாக இருக்கும். கருவாடுனாலே உப்புல இருக்கும். இது நம்ம வேக வைக்கிறதால பாதி உப்பு அதிலே போயிடும். இன்னும் சொல்ல போனால் உப்பு வந்து நம்ம சேர்க்குற மாதிரி தான் இருக்கும் சம்பல்லே. ஸோ அந்த அளவில் இருக்கிறத நம்ம கழுவலாம் தேவையில்ல. இது முழு சுவையை உள்ளே இருக்கிறதுக்கு டேரெக்டாகவே உள்ளே இருக்கும்.
இதை எடுத்து இந்த சுடுதண்ணிலேருந்து திரும்ப எடுத்து அதுக்கப்புறமா பச்சை தண்ணியில் நம்ம ஒரு ரெண்டு டைம் கழுவுவோம். ஸோ அந்த அப்போ தான் நம்ம கழுவுவோம்.
கருவாடை வேக வைக்கிறீங்களா இல்லை கழுவுறதுக்காக போட்டுருக்கீங்களா?
பொதுவாகவே எல்லா சம்பலுமே பார்த்தீங்கன்னா வேக வைக்காமல் பச்சையாக செய்யக்கூடியதான் இங்கே அதிகமான சம்பல். ஆனால் இந்த கட்டா கருவாடு சம்பல் வந்து பச்சையாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம செய்முறை செய்கிற மாதிரி செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தோம்னா கட்டா கருவாடு வந்துகிட்டே இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்மளுடைய சம்பலுக்கு தேவையான பொருட்களை இடித்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு நம்ம கருவாடு பார்த்தீங்கன்னா கொடுத்தது அரை கிலோ, வந்தது முந்நூறு கிராம். அதனால் முந்நூறு கிராமுக்கே அளவு சொல்லிடுறேன். சின்ன பூண்டில் ஒரு மூணு பூண்டு முழு பூண்டை எடுத்து உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி வரமிளகாய் இடிக்க முடியலைங்களா தம்பிங்களுக்கு வசதியாக கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. இதே சம்பளை நம்ம ஒரு ஸ்டைலில் ஈஸியாக பண்ணணும் அப்படின்னீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கூட இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். தம்பிங்களுக்கு வந்து ஆரோக்கியமான உணவு கொடுக்கும்போது உடம்புக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும், அதனால தான் இடிக்க விடுது.
குத்தடி குத்தடி சைல்லக்கா குண்டுஞ்சி குத்தடி சைல்லக்கா. அதுக்கப்புறமா எனக்கு பாட்டு தெரியாதுங்க.
இந்த சைடு நம்ம எதிர்பார்த்த மாதிரி கருவாடு வந்து இந்த பதத்தில் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை வந்து பக்கத்தில் ஒரு பச்சை தண்ணி வச்சுக்கிறோம். இதில் ஒன்றுத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி எடுக்கிறதுக்கு பச்சை தண்ணியில் சேர்த்துக்கிறோம். நல்லா பச்சை தண்ணியில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு வாட்டி அலசிக்கணும். வெந்ததால் நல்லா சாஃப்டாக இருக்குது, அப்படியே அலசிக்கிறோம். திருப்பி ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் கருவாட்டை சேர்த்துக்கிறோம். ரெண்டாவது வாட்டி அலசி எடுக்க போகிறோம். எல்லா காய்கறி ஆகட்டும் இந்த சம்பளை பொறுத்த வரைக்கும் அப்படியே பச்சையாகவே சமைக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த சுடு தண்ணியில் போடுறது, சமைக்கிறது, வதக்கிறது, வேக வைக்கிறதுலாம் இல்லாமல் சம்பளை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாகவே போட்டு இடித்து அந்த முழு சத்தையும் அந்த முழு வாசனையும் அந்த முழுசாகவே அதை எடுத்துக்கிறாங்க பாருங்கள். சம்பலில் அவ்வளோ சுவையாக இருக்கும். அதோட இந்த கருவாடு சேரும்போது வேற லெவலில் இருக்கும்.
இந்த அளவுக்கு பூண்டு வரமிளகாய் இடித்த பின்னாடி ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக பொடியாக வெட்டி சேர்த்துக்க போகிறோங்க. இதெல்லாம் தம்பிங்களுக்கு இடிக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் செய்கிற வேலைகள்.
என்னாச்சாங்க? நல்லா நச்சச்சா?
சூப்பராக நம்ம சம்பலுக்கு ஏற்ற மாதிரி நச்சாச்சுங்க. இப்போ இதை எடுத்துட்டு இந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை எப்படி கருவாட்டோட சேர்த்து ஒரு சம்பல் ரெடி ஆகுது அப்படின்றதாங்க முக்கியமான தருணம்.
இப்போ பார்த்துருப்பீங்க, பூண்டு, நறுக்கின வெங்காயம், அது இருக்கிற இடமே தெரியல. இன்னொன்று சில்லி ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு பழுத்த மிளகாயோட முழு வண்ணத்துக்காகவே முழு மிளகாயை பிச்சு போட்டோம். அதோடைய கார விதையும் அதோடைய வண்ணத்தை பார்த்தாலே தெரியும், அதோட இயற்கையான வண்ணம் இந்த சம்பலுக்கு. பார்த்துருப்பீங்க கட்டை சம்பலை எப்படி வேக வச்சு எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒன்றுத்துக்கு கட்டை கருவாடு, சம்பலுக்காக கருவாடு.
கட்டை சம்பல் இல்லைங்க, கட்டை கருவாடு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி தண்ணியில் பச்சை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துருக்கோம். இப்போ அந்த கருவாடை நம்மளால் முடிஞ்ச அளவில் உடச்சி உள்ளே சேர்த்துக்கோம். இந்த கருவாடை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கையிலே உடச்சி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப மிக்ஸ் ஆகிட்டுன்னு வச்சுங்களேன், கருவாடோட சுவை வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியாது. இப்போ எப்படி இப்படி உடச்சி போட்டு திருப்பி நம்ம கையில் மிக்ஸ் பண்ணுவோம்.
எங்கே ஐயா உப்பு இருக்கா பார்க்கலாம்.
போதும்பா, நீ பார்த்தது கிளம்பு தயவுசெய்து.
ஸோ இந்த மாதிரி பிச்சு போட்டு இந்த வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, இது கூட கருவாடை ஒன்றெலாம் ஒன்று சேர்த்துக்கிறேங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தின தேங்காய் பூ. இது வந்து இலங்கையில் எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. ஒரு தேங்காவோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா. ஆனால் இந்த பதப்படுத்தின தேங்காய் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது ரூபா தான் செலவு.
இந்திய மதிப்புக்கா? இன்
இலங்கை மதிப்புக்கே சொல்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து திருவுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லைங்களா.
அப்படியே இந்த தேங்காய் பூவையும் சம்பலையும் ஒன்று சேர்த்துக்கிறேங்க. இந்த ஈரப்பதம் ஃபுல்லாக இதில் நல்லா ஏறணும்.
அடுப்பு துவைக்கணும் சமைச்சிருங்களா?
சம்பல் மோ எப்பயுமே அடுப்பு வேணாங்க. இந்த இந்த மாதிரி இருந்தாலே போதும். ஒரு சில சம்பல் தான் வந்து அது ரொம்ப ரேர், நல்லா ஃப்ரை பண்ணி அந்த மாதிரிலாம் எடுக்கிறது.
ஒரு அரை எலுமிச்சை அளவுக்கு புளி தண்ணி.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக நல்லா புளிப்புக்காகயா. நம்ம ஊரில் புளிப்பு எலுமிச்சம்பழம் சேர்ப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இந்த மாதிரி புளி சேர்க்குறாங்க. இந்த மாதிரி புளியெல்லாம் சேர்க்கறதால ரொம்ப நாள் இந்த சம்பளை வந்து வச்சு சாப்பிட்லாம். எலுமிச்சம்பழம் சேர்க்கறத விட புளி சேர்க்கறதுக்கு இந்த ரீசனுக்காக தான். அதனால தான் இவங்க பாரம்பரியமாக ஒரு சில சம்பலுக்கெல்லாம் புளி சேர்ப்பாங்க. அதே மாதிரி இந்த சம்பலுக்கும் புளி சேர்க்குறாங்க.
சம்பலுக்கு அளவாக கொஞ்சோண்டு உப்புத்தூள்.
அது வேறண்ணே,
பார்க்குறேன், வழக்கமாக நான் தான் பார்ப்பேன்.
நீ அதை மட்டும் பாருங்களேன்.
சட்டப்படி சம்பல் தயாராகிடுச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா ஜஃப்னா கருவாட்டு தொக்கு, கட்டை கருவாட்டு தொக்கு.
அக்கார்டிங் டு லா.
இலங்கை பாரம்பரிய உணவுல முதலாவது உணவு தயாராயிருச்சு, கட்டை சம்பல். இப்போ அடுத்தது வந்து ஜஃப்னா கருவாட்டு தொக்கு செய்ய போறாரு மாஸ்டர். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் வந்து ஜஃப்னா கருவாட்டை தொக்குக்கு வந்து கருவாடை சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்க போகிறோம்.
என்ன ஐயா கிளைமேட் பின்னுது ஐயா.
சொல்லுங்க ஐயா. அப்படியே ஒவ்வொரு இடமா போயிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடுத்த வீடியோலாம் பார்த்தோன்னா மலை மேலே போட்டுருவோம் போல இருக்குது. கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. அப்படி பாருங்களேன் மலை எப்படி மூடி இருக்குன்னு, அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே மரங்கள்லாம் பாருங்கள், தனித்தனி தனித்தனியாக ஒவ்வொரு மரமும் தன்னுடைய மொத்த அழகாக தனித்தனியாக நின்று சொல்கிற மாதிரி இருக்குது.
ஜஃப்னா கருவாட்டு தொக்குக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
நம்ம இன்னைக்கு கடலை எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்த போகிறோம். வெட்டி வச்ச தக்காளி, வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச லீக்ஸ், உருவி வச்ச கருவேப்பிலை, கடுகு கலப்பு, கீறி வச்ச பச்சை மிளகாய், உரிச்சு வச்ச பூண்டு.
மஞ்சள் தூள், ஜஃப்னா தொக்கு ஜஃப்னா மசாலா இல்லாமல் இல்லைங்களா, அதனால் ஜஃப்னா வறுத்த கறி தூள், புளி தண்ணி, உப்புத்தூள்.
அவ்வளோதானே?
இந்த உப்பெல்லாம் சேர்க்கறதுக்காக கருவாட்டில் இருக்க உப்பு எடுக்கிறதுக்கு சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கோம்.
உப்பை சேர்க்கறதுக்கு
கடலை என்ன சேர்த்துக்க போகிறோம்.
சட்டி சுட்டதேடா. இதான் இப்படி வந்து பார்த்தீங்களா,
ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம்.
ஒரு ஜாஃப்னாவோட ஸ்டைலில் ஒரு சூப்பரான கருவாட்டு தொக்கு ஒன்று பண்ண போகிறோம். ஸோ ஜாஃப்னானாலே தெரியும், கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான். அதிக அளவில் வித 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 விதமான கருவாடுகள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த கருவாடு நீங்கள் எடுத்தாலும் தாராளமாக, ஏன் நெத்திலி கருவாடு எடுத்தால் கூட இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு தொக்கு. புளி தண்ணி சேர்க்கறதால ரொம்ப நாள் வச்சு சாப்பிடுவாங்க.
ஆனால் நீங்கள் வைங்க பார்ப்போம், ரொம்ப நாள்.
யாரும் நம்மளாம் வைக்க முடியாதுங்க.
இல்லை, இந்த மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போகும்போது இந்த மாதிரி ஜஃப்னா தொக்கை செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து இப்போ நான் இன்னைக்கு நைட்டு போனாங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவாங்க. அந்த நேரத்தில் வச்சு ஒரு கஞ்சி அந்த மாதிரி குடிக்கிறதுனால அவங்க இந்த மாதிரி தொக்கை செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க.
நல்லா சுட தண்ணியில் போட்டு கழுவி வச்ச கருவாடை எடுத்துக்கிறோங்க. நல்லா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. மொதல் எடுத்த உடனே இந்த மாதிரி வெட்டி வச்ச கருவாடை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறோம். தண்ணி இல்லாமல் போடுங்க.
ஆஹா, கருவாடு மானம் ராவண மலையே நல்லா சுத்தி வருதுன்னா
அது மானம் இல்லை, கருவாடு மனம்.
கருவாடு மனம் நம்ம ராவண மலையே சுத்தி வருது. ராவண ஜஃப்னா கருவாட்டு தொக்குக்கு பூண்டு இடிச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி வந்துருச்சு இல்லைங்களா? இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, ஒரு சின்ன லீக்ஸ் தண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை.
கருவு.
இந்த மாதிரி நம்ம ஊரில் செய்வோமா?
அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி சமையல் தாயோ.
ஒரு நாலு பச்சை மிளகாய் நல்லா கீரி சேர்த்துருக்கோம்.
ஆ, இதுவே நல்ல மணமாக இருக்குது கருவேப்பிலை வாசனை.
சின்ன பூண்டுங்க ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இடித்து சேர்த்துருக்கோம்.
ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்த பூண்டு நல்ல வாசனைக்கும் செரிமானத்துக்கும் சுவைக்கும்.
ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு பெரிய வெங்காயம். நம்ம இலங்கையின் பாரம்பரியமான உணவுகள்லாம் நம்ம சமைச்சு காட்டிகிட்டே வரோம். ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லியிருப்போம், இலங்கையின் உணவை சமைக்கிறது ரொம்ப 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 ஈஸின்னு. காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெங்காயம் எப்போ போட்டோம், கருவாடு எப்போ போட்டோம், அடுத்தடுத்த பொருள்கள் எப்படி சேர்த்தோம். இது நம்ம ஊர் மாதிரி நம்ம நாடு மாதிரியெல்லாம் நல்லா ப்ரௌனாக வதங்கணுன்ட்டாலாம் கிடையாதுங்க. இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம், அடுத்து இப்போ தக்காளி சேர்ப்போம். அந்த தக்காளி லைட்டாக குழஞ்சா போதும், தொக்கு தயாருங்க.
இந்த மாதிரி சாப்பிட்றது தனி சுவை தாங்க. இந்த வெங்காயம்லாம் அப்படியே நறுக்கு முறுக்குன்னு அந்த எண்ணெயோடு சாப்பிட்றது, கருவாட்டு வாசனையோடு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி நீட்டு நீட்டமாக விட்டு சேர்த்துக்க போகிறோம்.
தொக்கை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் மட்டும் தாராளமாக சேர்த்துங்க. எந்த எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அது கெடாமல் இருக்கும்.
இப்போ அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். இப்போ அடுத்து இலங்கையில் குறிப்பாக சொல்லணும்னா ஜஃப்னால அதிகமாக கிடைக்கக்கூடிய ஜஃப்னா வறுத்த கறி மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அடுத்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி தண்ணி.
என்னங்கய்யா கருவாட்டு தொக்கு எப்படி இருக்குது பார்க்குறது?
வண்ண வண்ணமே வித்தியாசமாக இருக்குயா.
அந்த ஜாஃப்னாவோட அந்த வறுத்த மசாலா அந்த வண்ணத்தை கொடுத்துருது.
வறுத்த மசாலாவில் என்னென்ன சேர்த்துருக்காங்க சார்? ஒருவேளை இந்தியாவில் பார்க்குறவங்களுக்கு கிடைக்காது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, வரமிளகாய், வரமல்லி, மஞ்சள் கட்டி, கடுகு, கருவேப்பிலை, ரம்ப இலை, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்காங்க.
எல்லாத்தையும்
இப்போ நம்மளுக்கு இது பொருள் எல்லாமே இந்தியாவில் கிடைக்கும், ரொம்ப இலை தான் கிடைக்குதான்னு தெரியல. ஆனால் ஒரு சில இடத்துல ரொம்ப இலை கிடைக்கும். அவங்க இதே மாதிரி வறுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப இலை கிடைக்காதவங்க இந்த பொருட்கள் மட்டுமே போட்டு வறுத்து நீங்கள் சேர்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த சுவையும் இந்த கலரும் இந்த மணமும் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ கொஞ்சமாக உப்புத்தூள் தொக்குக்கு ஏற்ற மாதிரி.
நீங்கள் முடிந்ததா?
முடிஞ்சதுயா. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஜாஃப்னான்னு ஒரே ஒரு மசாலாவில் எல்லாமே ஈக்குவலாக சேர்த்து வேலையை முடிச்சிட்டாங்க. அந்த வெங்காயம் தக்காளிலாம் பாருங்கள், அந்த அளவுலாம் வதங்கவும் இல்லை. ஸோ அப்படியே சேர்த்து அந்த தொக்கு பாத்தில் சூப்பராக வந்துச்சு. அந்த ஜாஃப்னாவோட வண்ணத்தோட இந்த கருவாட்டு தொக்கு வேறு லெவலில் இருக்குது பார்க்குறது. ஒரு தொக்கோடைய பதம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இந்த மாதிரி மேலே அப்படியே பிரிஞ்சு வந்துடுச்சு. அப்படியே அடுப்பை நிறுத்திக்கிறாயா, முடிந்தது.
நம்ம ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு எண்ணெய்க்கு அப்புறம் கருவாடு தான் சேர்த்தோம். அந்த கருவாடு பார்த்தீங்களா முழுசாகவே இருக்குது.
அப்படி முழுசாகவே இருக்குது.
அதனால தான் இந்த குறிப்பாக இந்த கட்டை கருவாடை பயன்படுத்துறது.
என்ன சாங் படையல் போட்டு உட்காந்தாச்சு போல இருக்கா?
இலங்கையின் பாரம்பரியமான தேங்காய் பால் சொதி, இலங்கை முட்டை ஆப்பமும் இருக்குது, இந்தியா முட்டை ஆப்பமும் வச்சுருக்கோம்.
ரொம்ப சிம்பிளான ஒரு தேங்காய் பால் சொதி, ரொம்ப ஈஸியாக நீங்கள் வீட்டில் செய்யலாம். கண்டிப்பாக பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப செரிமானத்துக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஆப்பத்தோட மேல் பகுதி மட்டும் தான் வந்திருக்கு, இந்த மையப்பகுதிக்கு வரல. மையப்பகுதி ஃபுல்லாக கருவாடை வச்சு போயிடுவேன்.
இந்த ஆப்பாயில் மேலே அப்படியே சம்பலை வச்சு
எங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃப் பாயில் உள்ளே போகிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். நம்ம katrathukaialavu சேனல் ஷேர் பண்ணுங்கள், லைக்
லைக் பண்ணுங்க, கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பண்ணுங்கள், மறந்துடாமல்
மறந்துடாம பெல்
பெல் பட்டனை
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.